இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். தொடக்க திருச்சபை காலத்தில் கிறிஸ்தவர்கள் எவ்வளவு கொடுமை அனுபவிச்சாங்கன்னு சொன்னா அதை நம்ம சொல்லி மாளாது, அதை சொல்லி மாளாது. அப்படி கடவுளுக்காக இன்னுயிரை ரத்தம் சிந்தியதான் அந்த சொல்லுவாங்க இல்லையா, வேத சாட்சிகளின் ரத்தம் விசுவாசத்தின் வித்துன்னு சொல்லுவாங்க. அது திருச்சபையிலே அந்த அப்ப வாழ்ந்த அந்த அரசர் சொல்லுவாங்களாம், டொமிசியன், வலேரியன், நீரோ மக்கள் நம்ம குடும்பத்துவானாம். திருச்சிலுவையை கீழே போட்டு இதை மெரி, இதை மெரிச்சு அந்தாண்ட போ, நான் உசுரை விட்டுறேன். உயிருக்கு பயந்தவர்கள் மெரிச்சிட்டு போனாங்க, உசுரை காப்பாத்திக்கிட்டாங்க, ஆன்மாவை இழந்தாங்க. ஆனால் உயிர் போனா போட்டீங்க, என் ஆன்மாவை காப்பாற்றணும் என்ன பண்ணாங்க, நான் மெரிக்க மாட்டேன், என் ஆண்டவருடைய உடல் தாங்கி அந்த திருச்சிலுவையை நான் மெரிக்க மாட்டேன் என்று என்ன பண்ணாங்க, தங்க இன்னொரே கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அந்த காலத்துல அந்த திருச்சிலுவை பக்தி அப்படி இருந்துச்சு. கிபி 312ஆம் ஆண்டு ரோமை அரசாட்சிக்கு தலைமை சிம்மாசனத்துக்கு ஒரு போட்டி நடந்துச்சு. யாரு அடுத்த ராஜா? கான்ஸ்டன்டைன் நோபல் இவருக்கும் மார்க் ஜஸ்டியூஸ் என்கிற இந்த ராஜாவுக்கும் இந்த நபருக்கும் பெருத்த போட்டி. அடுத்து ரோமையனுடைய அரசாட்சி யாரு கைப்பற்றுவது? கான்ஸ்டைன் நோபல் என்பவருக்கும் மார்க் ஜஸ்டியூஸ் என்பவருக்கும் போட்டி. அப்போ இந்த கான்ஸ்டைன் ராஜா என்ன பண்ணாரு, அவர் ஒரு கிறிஸ்துவ மக்களை பாதுகாக்கும் விதமா அவர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், கிறிஸ்துவ மக்கள்கிட்ட வேண்டிக்கிட்டாரு, அம்மா எனக்காக நீங்க ஏசப்பாட்ட வேண்டிக்கங்க, இந்த எனக்கும் அந்த மார்க் நடக்கிற போர்ல நான் ஜெயிச்சு நான் ராஜாவாகணும், எனக்கு என்ன பண்ண, எனக்காக என்ன பண்ணுங்க உங்க ஏசப்பா வேண்டிங்கன்னா நம்ம அந்த ஜப உதவி அவர் கேட்டார். கிறிஸ்தவங்க என்ன பண்ணாங்க, வேண்டிக்கிட்டாங்க. கான்ஸ்டன்ட் ராஜா அவர் வேண்டிக்கிட்டாங்க. அப்பொழுது வானத்தில் சிலுவை அடையாளம் தோன்றியது. அங்கே குரல் கேட்டது, கான்ஸ்டன்ட் நோபல் ஜெயிப்பார் என்று குரல் கேட்டது. அதன்படியே அந்த மார்க்குக்கும் இந்த கான்ஸ்டன்ட் ராஜா ஏற்பட்டது மிக பெரும் போரிலே கான்ஸ்டன்ட் ராஜா ஜெயிச்சார். அப்போ அந்த திருச்சிலுவை வான தோன்றுச்சு இல்லையா, அந்த சிலுவை மேல அவருக்கு அவ்வளவு அதீத பற்று அவருக்கு. அந்த திருச்சிலுவை தான் நான் அரசராகவே காரணம், அந்த திருச்சிலுவோட ஆசிரியர் தான் என்று ஏசப்பா மேல அவ்வளவு ஒரு பற்று உறுதியும் அவர் வச்சிருந்தார்.
இதை அவருடைய தாய் ஹெலனா, தூய ஹெலனா அம்மாவும் அவங்களும் திருச்சிலுவை மேல அவர் பக்தி வச்சிருந்தாங்க. இப்படியே காலம் போகிறது. கிபி 326 ஹெலனா என்ன பண்றாங்க, உங்க கான்ஸ்டன்டைனுடைய அம்மா எருசலேமுக்கு போறாங்க. போயிட்டு ஏசப்பா மரித்த அந்த சிலுவையை கண்டு, உண்மையான சிலுவையை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்து என்ன பண்ணாங்க, எருசலேம் நகரம் முழுக்க கொண்டு போறாங்க. அது எல்லாரும் மக்களும் அதை வழிபடுறாங்க, ஆராதிக்கிறாங்க. ஏன்னா என் ஆண்டவருடைய திருவுரு உடலை தாங்கிய சிலுவை அல்லவா, ஏசப்பா தூய ரத்தம் சிந்தப்பட்ட திரு சிலுவை அல்லவா. இந்த பார்க்கிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? ஆண்டவரையே தாங்கிய சிலுவை. மக்களெல்லாம் சிலுவை வழிபடுறாங்க. திருச்சிலுவை பக்தி வளர்கிறது அங்கு. இப்படி என்ன பண்ணுது, கொஞ்ச காலம் அப்படியே போகிறது. இப்படியே கொஞ்ச நாள் போக போக திருச்சிலுவை பக்தி மிக மிக அதிகம் வளர்கிறது. அப்படி திருச்சிலுவை பக்தி வளர்ந்த அந்த காலகட்டத்தில் கிபி 614 எருசலேமில் இருந்த அந்த ஆண்டவருடைய உண்மையான சிலுவையை பெர்சிய ராஜா சோஸ்ரோஸ் என்ப பெர்சிய ராஜா என்ன பண்றான், அந்த சிலுவையை கைப்பற்றி ஈரானுக்கு எட்டுன்னு போயிடுறான். ஈரான்ல போயிட்டு அங்க என்ன பண்றான், சிலுவையை வச்சுக்கிறான். இப்படியே காலம் ஓடுகிறது. கிபி 629 ஹெராக்கிலியஸ் என்கிற ராஜா அந்த திருச்சிலுவையை மீண்டும் கைப்பற்றுகிறார். கைப்பற்றி அந்த சிலுவை என்ன பண்றாரு, கால்நடையாகவே ஈரானிலிருந்து எருசலேம் நகரத்தை கொண்டு போறார். கால்நடையாக கொண்டு போறார். அந்த திருச்சிலுவையை கால்நடையாக ஈரான்ல இருந்து எடுத்துக்கொண்டு எருசலேம் நகருக்கு கால்நடையா போறாரு. கொண்டு போயிட்டு அந்த திருச்சிலுவையை அவர் அங்கே போய் சேர்த்த அந்த நாள் தான் செப்டம்பர் 14 இன்று. எனவேதான் இன்றைக்கு இந்த உலகம் திருச்சிலுவையின் மகிமை விழாவை கொண்டாடுகிறது. திருச்சிலுவையின் மகிமை விழா. அந்த திருச்சிலுவையால் தான் கான்ஸ்டன்டைன் ராஜா ராஜாவானாரு. கிறிஸ்துவர்களுக்கு விடிவு காலமே பிறந்தது. அந்த விடுவினை கொடுத்தது திருச்சிலுவை. திருச்சிலுவை அந்த காலத்துல ஒரு இழிவின் சின்னம் அது, புரியுதுங்களா? திருச்சிலுவை அந்த சிலுவை தன்னை யாருக்குன்னு சொன்னா, எவன் ஒருவன் சொல்றது கடவுளுக்கும் அரசருக்கும் எதிராக மிக பெரும் பாவத்தை செய்கிறான், ஒரு தேவ துரோகம் அப்படி செய்கின்ற அந்த நபருக்கு தான் என்ன பண்ணும், சிலுவை சாவு கொடுக்கப்படும். இப்ப சிலுவையில செத்து அரைஞ்சத்தானா அவர் இழிவான சாவுன்னு அர்த்தம் அது. ஆனால் அந்த சிலுவையை ஏசப்பா தன்னுடைய மரணத்தால் புனிதமாக்கினார், புனிதமாக்கினார். தூய பவுல் சொல்லுவார், யூதர்கள் அரும் அடையாளத்தை நாடுகிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள், ஆனால் நாங்களோ சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவை தேடுறோம். இன்னொரு சொல்லுவார், இந்த சிலுவை பலருக்கு மடமையா இருக்குது. சிலுவையா அது ஒன் மடமையா இருக்குது, ஆனால் எங்களுக்கு அது மீட்பளிக்கும் வல்லமை, ஞானம் என்று பவுல் சொல்றார். சோசர்களே, மீட்பளிக்கும் வல்லமையை தன்னகத்தே கொண்டது திருச்சிலுவை. ஞாபகம் வச்சுக்கணும். நாம இன்றைய முதல் வாசகம் வாசிக்கணும். நம்ம முதல் வாசகத்துல ஏசப்பா அது யாவே ஆண்டவர் என்ன பண்றாரு, இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு சிறு ஒரு சொல்றது ஒரு கஷ்டம்னு சொல்ல முடியாது, மக்களை வழிநடத்திட்டு போறாரு. செங்கடல கடந்து போயிடுறாங்க. ஓர் என்கின்ற ராஜா என்ன பண்றான், அந்த அந்த பகுதியில் ஆட்சி பண்றான். இந்த மக்கள் என்ன பண்ணணும், அந்த ஓர் என்கின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த ராஜா பேரை தெரியுங்களா? ஏதோம். அந்த அந்த ஓர் நாட்டை ஆட்சி பண்றான், மலை நாடு ஆட்சி பண்றான். அப்ப இவங்க கேட்கறாங்க மக்கள், மோசே என்ன கேட்கறாரு அந்த ராஜா கிட்ட ஆள் அனுப்பி, ஐயா ராஜாவே, நாங்க காத்தேஸ் நகரம், காத்தேஸ்னா ஒரு எல்லை பகுதி, நாங்க அந்த நாங்கள் உங்க நாட்டை கடந்து நாங்கள் போகிறதுக்கு வழி கொடுங்க எங்களுக்கு, ரொம்ப சுத்திக்கிட்டு போகணும், மலை சுத்திட்டு போகணும், ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. அதனால இந்த காத்தேஸ் நகரம் வழியா நாங்கள் உங்க ஊருக்குள்ள கடந்து போகிற ஒரு சின்ன பாதை கொடுங்க எங்களுக்கு, நான் போயிடுறோம் உங்களை, நாங்கள் எந்த ஒரு தோட்டம் தூரம் பக்கம் போக மாட்டோம், எங்கே நான் போக மாட்டோம், தண்ணி கூட குடிக்க மாட்டோம் ஐயா, தமிழ் எங்களுக்கு தண்ணி கூட தேவையில்லை, எங்களுக்கு என் கால்நடை தண்ணி தேவையில்லை. ஒருவேளை என் கால்நடை தண்ணி குடிச்சு அதுக்கு தேவையான பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், தண்ணி கூட நாங்கள் காசு கொடுத்துட்றோம், என்ன பண்ண எங்களுக்கு வழி கொடு என்று வழி கேட்கிறாரு மோசே. அந்த ஏதோ என்ன பண்றான், போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறான். அப்ப இந்த சூழ்நிலையில் அந்த ஓர் என்கிற மலையை சுற்றி மக்களை மோசே அழைச்சிட்டு போறாரு. ஆண்டவர் சொல்ல, எப்ப விட்டுருப்பா அவனை, நீ சுத்திட்டு போற. அப்போ கொஞ்சம் சுத்து வழியில போறாங்க. இப்படி சுத்து வழியிலே இந்த மக்களை ஆண்டவர் கூட்டு போறதால மோசேவுக்கும் கடவுளுக்கும் எதிராக அந்த மக்கள் முணுமுணுக்கிறார்கள், முணுமுணுக்கிறாங்க. நாங்க எகிப்திலேயே இருந்திருக்கலாம், நாங்க எங்களை அந்த பாலைவனத்துல இழுத்துன்னு சுத்தி எங்களை சாவடிக்கும், எங்களை கூட்டு வந்து எங்களை நீங்க இந்த மன்னா உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு அலுத்து போச்சு பார்த்தீங்களா. நீ உன்னுடைய வவுறு காஞ்சி பட்டியாங்க அந்த சக்தியே ஆண்டவர் அந்த உணவு உனக்கு கொடுத்தார், இன்னைக்கு உனக்கு அலுத்து போச்சு. வார்த்தை பார்த்தீங்களா? எங்களுக்கு இந்த சாப்பாடை சாப்பிட்டு எங்களுக்கு அலுத்து போய்விட்டது.
என்று மோசேவுக்கு எதிராக என்ன பண்றாங்க? அவங்க முணுமுணுக்கிறார்கள். ஆண்டவர் முணுமுணுக்கிறாங்க. கடவுள் பார்க்கிறாரு, ஓஹோ அவ்வளோவா? என்ன பண்றாரு? கொள்ளிவாய் பாம்புகளை அங்கே ஆண்டவர் அங்கே அனுப்புகிறார். அந்த பாம்பு கடித்து பலர் அங்கே செத்து வழிகிறார்கள். அந்த பாம்பு கடிச்சு உயிர் என்ன பண்ணாங்க? குத்தூர் குழந்தை என்ன பண்றாங்க இருக்கிறவங்க? மோசே வராங்க, மோசே எங்களை மன்னிச்சிரு, மோசே எங்களை மன்னிச்சிரு, எங்களுக்காக நீ ஆண்டவர்கிட்ட மன்றாடு சொல்லிட்டு மோசேவுடைய ஜப உதவியை மக்கள் கேட்கிறாங்க. மோசே போற, ஆண்டவரே நீங்க காப்பாத்தி கூட்டு வந்த மக்களை அவங்க உங்க கையால் நீங்களே கொன்னு போட்டா எப்படிங்க ஐயா, இல்லையா? அவ்வளோ வலிய கரத்தை கொண்டு எகிப்து ராஜா பார்வோனையே நீங்க ஜெயிச்சு மக்களை காவல் பண்ணி கூட்டின்னு வந்து இந்த பாலைவனத்துல இந்த யா வேண்டாம் சாவடிச்சு எகிப்துக்காரன் பார்த்தா பாப்பான் இல்லையா? ஆனா அது வேணா ஐயா, மக்களை காப்பாத்து என்று மோசே மன்றாடுகிறார் ஆண்டவரிடத்துல. அந்த வேண்டுதலை ஆண்டவர் கேட்கிறார். சரி மோசே, காப்பாத்துறேன், வெண்கல பாம்பு ஒன்று செய், அதை ஒரு குச்சில கட்டி உயர்த்தி பிடி. இந்த பாம்பினை எவன் பார்க்கிறானோ, இந்த பாம்பினை எவன் உற்று நோக்குகிறானோ அவன் உயிர் பிழைப்பான்னு சொல்றார். அவன் என்ன பண்றாங்க? மோசே என்ன பண்றாரு? வெண்கல பாம்பு செய்து அதை மக்கள் முன்பாக உயர்த்தி பிடிக்கிறார். அந்த வெண்கல பாம்பினை எல்லாம் மக்கள் பார்க்கறாங்க. யாரெல்லாம் பார்த்தாங்களோ அனைவரும் உயிர் பெற்று எழுந்தார். அந்த உயிர் அவர்களுக்கு காப்பாற்றப்பட்டது. உயிர் பிழைத்தார்கள். உயிர் அவங்களுக்கு மிஞ்சியது, உயிர் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. சரி, இது முதல் வாசகம். ரெண்டாம் வாசகத்துக்கு வரும் பாருங்க பாப்போம். ரெண்டாம் வாசகம் வரும் பாருங்க. கடவுள் தன்மையில் விளங்கிய அவர், ஆண்டவராகிய இயேசு கடவுள் இல்லையா? கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. மனுஷனா பிறந்தாரு, பாடுபட்டாரு, சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே, சிலுவை ஒரு இழிவான மரணம் இல்லையா? சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கடவுள் தன்னை, இறைமகன் தன்னை தாழ்த்தினார். எனவேதான் தந்தை அவரை மிகவே உயர்த்தி விண்ணுலகம் மண்ணுலகம் கீழே எல்லோருமே இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என அனைத்து நாவுமே அறிக்கையிடும் என்ற மாபெரும் பேச்சினை தம் பிள்ளைக்கு கொடுத்தார்கள் தந்தையான கடவுள். அப்போ கடவுள் தன்னை எந்த அளவுக்கு இயேசு இறக்கி தாழ்த்தினாரோ அதோட மிகவே உயர்த்துகிறார். இயேசு வார்த்தை தானே, தாழ்த்தப்படுவோர் உயர்த்தப்படுவார். இயேசுடைய வார்த்தை.
அப்போ இயேசப்பா சிலுவையிலே உயர்த்தப்பட்டது, அவர் ஒரு இழிவான சாவுக்காக உயர்த்தப்படல, அவர் மகிமையின் தேவனாக உயர்த்தப்படுறார் சிலுவையிலே. அந்த மகிமையின் அந்த கருவியாக சிலுவையாக இயேசப்பாவுக்கு இருந்தது. எல்லாம் பார்த்தாங்களே, சிலுவை வந்து ஒரு இழிவான சின்னம் பார்த்தாங்க. கிடையாது, இயேசுனுடைய திரு ரத்தம் அதில் விழுந்தவுடன் அது மகிமையின் சின்னமா மாறிடுச்சு. பவுல் சொல்றார் பாருங்க பார்ப்போம், சிலுவை உங்களுக்கு மடமையா இருக்குது, எங்களுக்கு வலிமை ஞானமா இருக்குது. பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். இதுவே இப்போ என்ன பண்ணாங்க, நட்சத்திரம் வாங்க பார்ப்போம். நீங்க நட்சத்திரம் வாங்க. ஏசப்பாவுடைய வார்த்தை, அன்று மோசே பாம்பினை உயர்த்தியது போல மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும். அன்றைக்கு மோசே பாம்பினை பார்த்தாங்க, எல்லாம் உயிர் பழைச்சாங்க. மானிட மகனாக நான் உயர்த்தப்படுவேன், என்னை நோக்குகிறவர்கள் என்னவர்களுடைய ஆன்மா உயிர்ப்பிக்கப்படும். அந்த ஆன்மா அழியாது, அந்த ஆன்மா ஆணுடைய திருப்பாதத்துக்கு போய் சேரும். ஆன்மாவை உயிர்ப்பிக்க வல்லது திருச்சிலுவை. இந்த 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 உலகம் என்கிற இந்த நிலையிலிருந்து இறைவனுடைய பாதத்திற்கு செல்லுகின்ற ஒரு வழி திருச்சிலுவை. அப்படிதான் எடுத்துக்கணும். நாம ஒரு சின்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. நான் டைம் சொல்லியிருக்கிறேன், திரும்ப இந்த தினத்துல இந்த கதை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேரும் வந்து ஃபாதர்கிட்ட கேட்குறாங்க, ஃபாதர் ஃபாதர், நாங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறோம் ஃபாதர், நீங்கள் ஏதாச்சும் எங்கிட்ட கேளுங்க சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, எல்லாம் இருக்குதுப்பா, கோயில் எதுக்குப்பா? இல்லை சாமி, ஏதாச்சும் நீங்கள் கேளுங்க சாமி, நீங்கள் ரொம்ப ஏதாவது கோயிலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள் அப்படின்னு ரெண்டு பேர் சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப ரொம்ப பிரியப்படுறீங்க, சரி என்ன பண்ணுறீங்க, கோயிலில் ரெண்டு பெரிய சிலுவை வைக்கணும்னு ஆசைப்படுறேன், முடிந்தால் எனக்கு ரெண்டு பெரிய சிலுவை செஞ்சு கொடுக்குறீங்களா என்று ஃபாதர் சொல்றார். அதுக்கு நான் சாமி இருக்கிறேன், அதை வந்துட்டு இருங்க. என்ன பண்ணுறாங்க, கத்தி எடுத்து கொடாரம் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு நல்ல நேர மரம் நல்ல நல்ல மரமாக பார்த்து வெட்டுறாங்க. வெட்டி அந்த சிலுவையை குறுக்கு சிலுவையை அவங்க செய்கிறாங்க. சரி, என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு வரணுமே கொண்டு இழுத்துட்டு வராங்க. வெயிட் ஒரு பச்சை இவ்வளோ வெயிட் இருக்கும், பச்சை மரம் இவ்வளோ வெயிட்டாக இருக்கும், இழுத்துட்டு வராங்க. ஒருத்தவன் என்ன பண்ணுறான், அதில் ரெண்டு பேரும் ஒரு ஆள் சிலுவை வந்து பயங்கர கனமாக கனக்குது. என்ன பண்ணுறான், சிலுவையினுடைய அடிப்பாகத்தை கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சிடுறான். கொஞ்சம் வெயிட்னா வெயிட்டுக்குதுல்ல, கொஞ்சம் கழிச்சிடுறான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், அதை கழிக்கல. ஆனோட சிலுவை எப்படியாவது இழுத்துனாவது போவோம் தாத்தாருன்னு அவன் இழுத்துனாவது போறான். அந்த சிலுவை இழுத்துன்னு போறான், மண்ணில் போட்டு இழுத்துன்னு போறான் மாட்டுன்னு.
இந்த வெட்டின சிலுவை இதுவும் போகுது, இந்த சிலுவையும் கொண்டு போறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகுது, இவன் இந்த சிலுவை வெட்டினவன் என்ன பண்றான், இன்னும் கொஞ்சம் கழிக்கிறான். ஏன்னா இன்னும் நல்லா வெயிட் பலமாக இன்னும் கொஞ்சம் கழிச்சு கழிச்சு விட்றான். அப்போ சிலுவையினுடைய அளவு குறைந்து விடுகிறது. இப்படியே போறாங்க. கோயிலுக்கு அந்த காட்டை தாண்டுகின்ற பகுதியிலே ஒரு பெரிய ஒரு ஒரு ஆறு, ஒரு நதி, ஒரு சின்ன பெரிய பள்ளம் ஓட மாதிரி ஓடுதுங்க. இந்த பெரிய சிலுவை வெட்டாம தான் பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணான், சிலுவையை அந்த ஆத்து அந்த பள்ளத்து மேலே அப்படி அப்படி சிலுவையை போட்டு சிலுவையில் நடந்து போய் என்ன பண்ணிட்டான், சிலுவை இழுத்துட்டு அவன் போயிட்டான். இந்த வெட்டின மத சிலுவை அவன் வைக்கிறான், அந்த அந்த பள்ளத்துல சிலுவையை வைக்கிறான், சிலுவை அதில் பொருந்தவில்லை, உயரம் குறைஞ்சு போச்சு. இவனால் அந்த பள்ளத்தை கடந்து அவனால போக முடியல. சகோதரர்களே, திருச்சிலுவை இந்த உலக காரியத்திலிருந்து, இந்த உலக மாயையிலிருந்து நம்மை இறைவனுடைய பாதத்திற்கு, இறையில எப்படி இந்த கோயிலுக்கு சிலுவை கடந்து பார்த்தியா, அந்த சிலுவை வெட்டாங்க வந்தான் பாருங்க, அவன் கடந்து கோயிலுக்கு போயிட்டான், அவன் அவனுடைய இல்லத்துக்கு போயிட்டான். அதே போல நாம் திருச்சிலுவையிலே மரித்த அந்த இயேசுவுடைய திருவுருவத்தை பார்த்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு நாமும் இறைவனுடைய இல்லத்துக்கு போய் சேரணும். நம்ம போய் சேரலாம், விண்ணுக்கு போய் சேரலாம் நம்ம. அதற்கு சிலுவை மிக பெரும் கருவி. தூய அந்தோணியார் சொன்னாராம், தன்னுடைய சாவு தான் சாவுகிற அந்த நேரத்தில் சொன்னாராம் சீடர்கிட்ட, சீடரை இங்க வாங்க, சொல்லுங்க ஐயா. அவருக்கு அங்கே மர சிலுவை அவர்கிட்ட கொடுத்துருந்தா, அந்த சிலுவை கையில் வச்சுக்கோ, உனக்கு ஏதாவது துன்பம் வந்துச்சுன்னா கஷ்டம் வந்துச்சுன்னா இந்த சிலுவை கிட்ட சொல்லு, அது உன்னை காபந்து பண்ணும். அந்தோணியாருடைய வார்த்தை தன் சீடருக்கு இறக்கும் தருவாயிலே தன் மர சிலுவை அவர்கிட்ட கொடுத்து, சீடரே உனக்கு உன் வாழ்க்கை ஏதாவது துன்பமோ கஷ்டமோ சோதனை என்ன வந்தாலும் சரிதான், அதை இந்த சிலுவை கிட்ட சொல்லு, இது உனக்கு நிவர்த்தி செய்யும். அந்தோனுடைய இளமை குழந்தை பருவத்தில் சாத்தான் அந்தோணியாரை துரத்துறான். சாத்தானு அந்தோணியாரை துரத்துறான். அந்தோணியார் ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, போய் ஆலய படிக்கட்டு தபால் விடுறாரு. சாத்தான் பார்த்து சாத்தான் மிரட்டுறான் அவரை. அந்த ஆலய அந்த வெளியில என்ன பண்றாரு அவர், சிலுவை அடையாளம் மறைந்தார்னு திருச்சி சொல்லப்படுகிறது. அந்த சிலுவையை பார்க்கிறான், சாத்தான் ஓடி மறைகிறான். சகோதர சகோதரிகளே, சிலுவை சாத்தானை அழிக்க வல்லது. இந்த திருச்சி முன்பாக தீமை நிற்காது. ஏனென்றால் அப்போ யூதர் மக்கள் வாழும் காலத்தில் அது இழிவின் சின்னம், இப்பொழுது மீட்பின் கருவி. சிலுவை மீட்பினுடைய கருவி அது.
விவிலியம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை சிலுவையிலேயே ஆணி அடிச்சு அப்படியே அப்படி அதுலேயே புதைச்சி வச்சுட்டாராம். வார்த்தையை பாருங்க பார்ப்போம். அவருடைய சிலுவை மரணம் நம்முடைய பாவத்தை எல்லாம் போட்டு ஒழிச்சிடுச்சு. நமது பாவத்தை எல்லாம் அழித்த மாபெரும் கருவி சிலுவை. திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் இரட்சணியம் வருவீர் ஆராதிப்போம். எவன் ஒருவன் திருச்சிலுவையை மண்டியிட்டு ஆராதிக்கிறானோ, எவன் ஒருவன் திருச்சிலுவையை அவன் தன் வாழ்விலே மீட்புக்கான கருவியாக எடுத்துக் கொள்கிறானோ அவனுக்கு விண்ணக வீடு நிச்சயம். ஒரு யூடியூப்ல ஒரு இந்து சகோதரர் அவருடைய சொன்ன சிலுவையை பற்றி சொன்ன அந்த விஷயம் எனக்கு ரொம்பவும் மனசுக்கு பிடிச்சது. அதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சிலுவை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்றாரு என்னன்னு தெரியுமா? எவன் ஒருவனும் நான் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி அந்த சிலுவை இப்படி இருக்கு பாத்தீங்களா? திருச்சபையிலே இல்லையா, திரு அவையிலே எவன் ஒருவனும் நான் தான் எவனும் ஆணவம் கொள்ள முடியாது. அந்த நான் தான் நம்பர் 1ங்கிற ஆணவத்தை அழிப்பது தான் சிலுவை என்று அந்த கிராஸுக்கு அர்த்தம் சொன்னார். அற்புதமான ஒரு வரி. சகோதரர்களே, திருச்சிலுவை நம்முடைய ஆணவத்தை அழித்தது, பசாசை ஒழித்தது, மீட்புக்கு வழிகாட்டியது இல்லையா? இன்னைக்கு திருப்பாடல் சொல்றது பாருங்க, திருப்பாடல் திருப்பாடல். சகோதரர்களே, இறைவனுடைய செயல்களை மறவாதிருங்கள். அந்த மக்கள் மறந்தாங்களே ஐயா. ஆண்டு யாரும் அவனுடைய வார்த்தையை செயல் அவங்க மறந்தாங்களே ஐயா. தாகத்துக்கு தண்ணி கேட்டில் கொடுத்தாரு, மறந்துட்டியே. பசின்னு அவர்கிட்ட அவர் பார்த்தவங்க கதறின போது உனக்கு சாப்பாடு கொடுத்து மறந்துட்டியே. நீங்கள் தர உணவுகளுக்கு அலுப்பு தட்டி போச்சுன்னு எப்படி எந்த வார்த்தை யோசிக்குங்க பார்ப்போம். திரும்ப சொல்லுவாங்க பார்ப்போம். திருப்பாடல் எனக்கு 78 இன்னைக்கு இறைவன் செயல்களை மறவாதிருங்கள். இப்ப என்ன பண்ணணுமா? அவருக்கு செவி கொடுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவருக்கு உண்மையா இருங்கள். அது ஒரு சில சொல்ல பாருங்க. ஆண்டவருக்கு செவி கொடுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவருக்கு உண்மையான பிள்ளைகளாக இருங்கள். இன்றைக்கு திருப்பாடல் சொல்றது அதான் நமக்கு. சகோதரர்களே, நாம் திருச்சிலுவையை தேடுவோம், திருச்சிலுவைக்கு உண்மையாக பிள்ளைகளாக இருப்போம். திருச்சிலுவை ஆண்டவர் சொல்வதை செவி கொடுத்து கேட்போம். சிலுவை தொங்கிட்ட ஆண்டவர் நம்ம இல்லையா, நம்மை பார்த்து எப்ப என் பிள்ளை, என் மகன் இப்படி என்று உறவு கொண்டாட வேண்டும். மாறாக ஐயோ இது என் பிள்ளையா வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டாம்.
எல்லாரையும் பார்த்து இது ஏன் பிள்ளை, அகஸ்டினா ஏன் பிள்ளை, ஜாக்குலன்னா ஏன் பிள்ளை என்று சிலுவையில் தொங்குன ஆண்டவர் நம்மை பார்த்து இப்படி சொல்லணும். மாறாக அந்த எண்ணாகமத்தில் அழிச்சாரு பாருங்க, அப்படி நம்ம வாழக்கூடாது நம்ம. எனவே நாம் கடவுளுக்கு எதிரான பிள்ளைகளாக இருக்காமல் கடவுளுடைய வார்த்தையை கடவுள் வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். கடவுளை தேடும் பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். கடவுளுக்கு உண்மையான பிள்ளைகளாக இருக்க முயற்சி செய்வோம். நன்றி, நாள் சந்திப்போம்.